ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸ் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து கொடுத்துருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பார்ட் டைம் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் பார்ட் டைம் டீச்சர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பணியை நிரந்தரமாக்க சொல்லி கிட்டத்தட்ட பல வருஷமாக போராடி வராங்க. இன்னமும் அந்த போராட்டத்துக்கான தீர்வு கிடைக்காம இருக்குது. பார்ட் டைம் டீச்சர்ஸ்லாம் வீக்லி த்ரீ டேஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. இதற்காக மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் வாங்குறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி திமுக பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களாம் பர்மனன்ட் போஸ்டிங் கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இன்னமும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றாமலே இருக்காங்க. இது விஷயமா ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக போராடிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான தீர்வு கிடைச்ச பாடு இல்லை. இதற்காக இந்த டிபிஐ வளாகத்தில் பார்ட் டைம் டீச்சர்ஸ்லாம் கடந்த ஜூலை எட்டாம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும்ட்டு ஆசிரியர்கள் உறுதியாக தெரிவிக்கிறாங்க. தற்போது அரசு தரப்பில் முக்கியமான ஒரு விளக்கம் வந்து வெளியாகிருக்கு. இது விஷயமா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பேசியிருக்காருன்னா, பார்ட் டைம் டீச்சர்ஸுடைய கோரிக்கைகள் முதல்வர்கிட்ட வழங்கப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு வருதான். டீச்சர்ஸுடைய கோரிக்கை விஷயமா அதிகாரிகள் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்களாம். விரைவில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காரு. இந்த விஷயம் டீச்சர்ஸ் மத்தியில் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. சீக்கிரமாகவே டிஎம்கே பார்த்தீங்கன்னா இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைவேற்றினா அந்த டீச்சர்ஸோட சப்போர்ட்டும் கிடைக்கும். காத்திருந்தால் பார்க்கணும் பார்ட் டைம் டீச்சர்ஸோடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.